வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து விநாயகர் படம் வைக்கலாமா, விநாயகர் சிலை வைக்கலாமா, ஆலயம் மாதிரி கட்டி வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு சில கேள்விகள் கேட்குறீங்க. அந்த கேள்வி சம்மந்தப்பட்டதுக்கு தான் இப்போ வந்து நம்ம விளக்கமாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக விநாயகர் அப்படின்னாலே அந்த விநாயகருங்கிற வார்த்தையிலேயே வந்து விக்னங்களை நீக்கக்கூடியவருக்கு பேர் தான் விநாயகர்னு பேர். அப்போ எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது, ஐம்பத்தி நாலு விதமான ரூபங்கள் அவருக்கு இருக்குது. கணாத்தர்சன், கணபதி, விநாயகர், தூமகேது, இப்படி பாலச்சந்திரன், இப்படி கஜகர்ணன், லம்போதரன், ஹேரம்பன், இப்படி ஒரு ஐம்பத்தி நாலு விதமான விநாயகருடைய அந்த நாமங்கள் இருக்குது. ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. இப்போ வல்லப கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லபைங்கக்கூடிய அந்த அந்த பெண் தேவதையை வந்து தன்னுடைய மடியில் உட்கார வச்சுருப்பார் இடது பக்கத்தில். அதனால் அவருக்கு வல்லப கணபதினு பேர். இப்படி ஒவ்வொரு விதமான கணபதியினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த கணபதிக்கு பேர் இருக்கும். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டுக்கு முன்னாடி விநாயகர் படம் வைக்கலாமா, விநாயகர் சிலையாக வைக்கலாமா, அல்லது ஆலயமாக கட்டி வைக்கலாமா அப்படிங்கிறது தான். இப்போ அதில் என்ன அப்படி அப்படின்னு பிரச்சனைனா, பொதுவாக எந்த ஒரு வீடு தோஷமாக வாஸ்து பிரச்சனையில் இருக்கக்கூடியதாக இருந்தால் அந்த வீட்டுக்கு முன்னாடி அவசியம் விநாயகருடைய